கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எல்லாம் நல்லா இருக்கீங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த அருமையான காலை வேளையிலும் ஆஸ்காட் யூடியூப் சேனல் மூலமா உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். கர்த்தர் உங்களோடு இருப்பார். ஆமாம், இந்த அருமையான காலை வேளையில ஒரு சத்தியத்தை நம்ம அறிந்து கொள்ள போகிறோம். எடுத்துக்கொள்ளலாம். ரோமருக்கு எழுதின நிருபம் பன்னிரெண்டாவது அதிகாரத்திலே இரண்டாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். நீங்கள் இந்த பிரபஞ்சத்துக்குரிய ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூரணமான சித்தம் என்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள். ஹல்லேலூயா. அருமையான பவுல் ரோமர் புரியில் இருக்கக்கூடிய ஜனங்களுக்கு, விசுவாசிகளுக்கு எழுதி கொடுத்த நல்ல வார்த்தையை பாருங்க. நீங்கள் இந்த பிரபஞ்சத்துக்குரிய ஒத்த வேஷம் தெரியாமல். ஆம் தேவ பிள்ளைகளே, அநேக நபர்கள் உலகத்தோடு வாழுகிற வாழ்க்கையினுடைய வேஷத்தை தரித்து கொண்டிருக்கிறோம். உலகத்துக்குள்ள இருக்கக்கூடிய குணாதிசயங்கள், உலகத்துக்குள்ள இருக்கக்கூடிய ஆடம்பரங்கள், உலகத்துக்குள்ள இருக்கிற எல்லா மேட்டிமைகள், எல்லா எல்லா விதமான சகல அருவருப்புகளையும் சுமந்து கொள்கிறோம். ஆனால் ஆலயத்துக்கு வரும் பொழுதோ மிக பரிசுத்தவான் போல, ஓ தேவனுடைய சமூகத்துல பக்தி வைராக்கியத்தோடு காணப்படுகிற அடையாளங்களோடு வந்து போகிறோம். இதற்கு பெயர் என்ன? இதற்கு பெயரை நம்ம நம்ம வாயிலிருந்து சொல்வதற்கு முன்பாகவே வேதம் சொல்லிருச்சு, வேஷம் தரிக்கிறார்கள். வேஷம் தரித்தல் அப்படி என்றால் என்ன? நடிக்கிறது. இந்த உலகத்துக்குரிய ஒத்த வேஷத்தை நாம் ஒருபோதும் நம்முடைய நம்முடைய சரீரத்திலேயோ நம்முடைய வாழ்க்கையிலேயோ நம்ம அடைந்து விடக்கூடாது. நாம் வேறு பிரிக்கப்பட்டவர்கள். இஸ்ரவேலருக்கும் எகிப்திற்கும் இடையே வித்தியாசத்தை கர்த்தர் காண பண்ணினார். எதற்காக? இவர்கள் என் ஜனங்கள், நான் அவர்கள் நடுவிலே உலாவி அவர்கள் தேவனாயிருப்பேன் என்று கர்த்தர் வாக்குரைக்கிறார். எதற்காக? நம்ம உலகத்துலதான் வாழ்றோம். ஆனா உலகத்துக்குள்ள நம்ம ஒத்தமா ஒத்த வேஷத்தை தரிச்சிடக்கூடாது. உலகத்துல வாழுகிற ஜனங்களைப் போல பேச்சுகளோ செயல்பாடுகளோ சிந்தனைகளோ வாழ்க்கை முறைகளோ நமக்கு அமையவே கூடாது. நாம் வேறு பிரிக்கப்பட்ட ஜனம், விலையேறப்பட்ட இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தை சுமக்கிற ஜனம். ஆம் தேவ பிள்ளைகளே, ஒரு முறை இயேசு மகாராஜா பெத்தானியாவிலிருந்து போய் வழி வழியே போய் கொண்டிருக்கும் பொழுது அவருக்கு பசி உண்டாயிற்று என்று வேதவசனம் சொல்லுகிறது. எடுத்துக்கொள்ளலாமா? மார்க்குடைய நற்செய்தி நூல் அதுல பதினோராவது அதிகாரத்துல பன்னிரெண்டாம் வசனம் வாசிக்கிறேன். மறுநாளிலே அவர்கள் பெத்தானியாவிலிருந்து புறப்பட்டு வருகையில் அவருக்கு பசி உண்டாயிற்று. அப்பொழுது இலைகள் உள்ள ஒரு அத்திமரத்தை தூரத்திலே கண்டு அதில் ஏதாகிலும் அகப்படுமா என்று பார்க்க வந்தார். அத்தி பல காலமாய் இராதபடியால் அவர் அதனிடத்தில் வந்தபோது அதில் இலைகளை அல்லாமல் வேறொன்றும் காணவில்லை. அருமையான தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவுக்கு பசி உண்டாயிற்று. அப்பொழுது தூரத்தில் பார்க்கிறார், ஒரு அத்திமரம் காணப்படுகிறது. அந்த அத்திமரமும் பச்சை பசேன்னு பயங்கரமான இலைகளோடு காணப்படுது. உடனே இயேசு கிறிஸ்து போகிறார். இதுல ஏதாவது பழம் இருந்தா நல்லா இருக்குமே, பழத்தை எடுத்து சாப்பிடுவோம், நல்ல இலைகள்லாம் பசுமையா இருக்கே, போய் சாப்பிட்டோம் அப்படின்ட்டு போகிறார் சீஷர்களோடு. ஆனா போய் பார்த்தால் அது அத்தி பழ காலமா இராதபடியினால் அதுல இலைகள் மட்டும்தான் இருக்குது. ஆனா பார்த்தா கனிகளே கிடையாது. நீங்க பாருங்க, இயேசு அந்த மரத்தை பார்த்து சபித்தார் என்று வேதவசனம் சொல்லுது. ஏன் சபிக்கணும்? வசனம் தெளிவா சொல்லுதுல, அது அத்திப்பழ காலமா இராதபடியால். அத்திப்பழ காலமே கிடையாது. அது அத்திப்பழ காலமா இருந்தா, சீசன் இருந்தா ஒரு ஃப்ரூட் வரும். சீசனே கிடையாது, எப்படி ஃப்ரூட் வரும்? பாருங்க, அந்த அத்தி மரத்தை நீங்க நல்லா கவனிச்சு பாருங்களேன். அவரு ஒரு மரத்துல கனி கனி உண்டாகாம உண்டாகாத ஒரு காலம் இருந்தால் அந்த மரம் தானாகவே தன் இலையை உயிர் உதிர்த்து விட வேண்டும். நீங்க பாருங்க, ஒரு முருங்கை மரத்தை நீங்க பாருங்களேன், அல்லது ஏதாவது ஒரு மரத்தை பாருங்க. அந்த மரத்துல வந்து ஒரு பருவம் அத்திப்பழ காலம் மாதிரி அந்த மரத்துக்குரிய பருவம் இல்லை என்றால் அந்த மரம் தன்னுடைய இலைகள் எல்லாம் உதிர்த்துரும், இலைகளே இருக்காது. அப்படிதான் ஆண்டவர் வந்து இந்த மரத்தை பார்க்கிறார். இந்த மரம் என்ன பண்ணுது? சீசன் இல்லை, ஆனா இலைகளும் இல்லாம இருந்திருக்கணும். ஆனா இலைகள் எல்லாம் பச்சை பசேன்னு வச்சிருக்கு, ஆனா கனி மட்டும் இல்லை. அந்த மரம் நடிக்குது பாருங்களேன். ஆண்டவரை பார்த்தோன்னே, ஓ கனி இருக்கிற மாதிரியே தெரியுது, ஆனா பக்கத்துல வந்து பார்த்தா கனிகளே காணாம். கர்த்தர் பார்த்தார், என்ன ஏமாத்துறியா அப்படின்னு இந்த மரத்தை பார்த்து சபிச்சு போட்டார். இன்றைக்கும் இந்த அத்திமரம் தான் நம்ம. நீங்க எப்படி இருக்கிறீங்க? உலகத்துல வாழும் பொழுது உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரித்துக் கொள்வது, ஆலயத்துக்கு வரும் பொழுது ஆலயத்துக்குரிய பக்தி வைராக்கியத்தை தரித்துக் கொள்வது இதுவா? இல்லை, இல்லை. கர்த்தருடைய பார்வையில் நம்ம எல்லாரும் காணப்பட்டு கொண்டிருக்கிறோம். கர்த்தர் உங்களை பார்த்து கொண்டே இருக்கிறார். கவனமாக இருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் உலகத்துக்கொத்த வேஷம் தெரியாமல் வேதவசனம் சொல்கிறபடி உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகி விடுங்கள். நீங்கள் வேறு விரிக்கப்பட்ட ஜனம். ஜெபிக்கலாம். எங்கள் பரிசுத்தம் நிறைந்த பரலோக தகப்பனே, இந்த அருமையான காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த காலை வேளையிலும் வார்த்தை விதைத்திருக்கிறோம். கர்த்தர் தாமே ஆசீர்வதித்தருளுங்க. யாரெல்லாம் கீழ்ப்படுகிறார்களோ அவர்களை உயர்த்தி அருளுங்க ராஜா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நீதி உள்ள பிதாவே, ஆமென். God bless you.